எல்லாருக்கும் வணக்கம். சில படங்களை நம்ம ப்ரிவியூ பார்த்த உடனே ஐயையோ மைக் நீட்டிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோடு வெளியே வருவோம். சில படங்களுக்கு மட்டும், இந்த படத்துக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கை உள்ளேயே கிளாப் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் உடனடியாக வெளியே வந்த உடனே மைக் இருக்கா மைக் இருக்கான்னு கேட்டேன் நான். ஏன்னா இந்த படத்தை பற்றி அது ஏதாவது பேசி ஆகணும், இப்போ இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு அவ்வளோ இருக்குது அப்படின்னு தோண வச்ச ஒரு படம். பார்க்குற யாரையுமே சந் சங்கடப்படுத்தாம அதே சமயத்தில் சந்தோஷப்படுத்துகிற ஒரு படம் பண்ணுறது, அதுவும் மொத படமாக பண்ணுறதுங்கிறது ரொம்ப அந்த டைரக்டருக்கு ரொம்ப நல்ல மனசு வேணுங்க, நல்ல கேரக்டராக இருக்கணுங்க. நிஜமாக நிறைய நான் நிறைய சீன்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்ரீலங்காவிலேருந்து வர்ற ஒரு ஃபேமிலிங்கிற பேக்ரவுண்டை எடுத்துக்கிட்டு எந்த சோகால்டு அரசியலை பேசாம, ஆனால் அன்புங்கிற ஒரு அரசியலை பேசின ஒரு படம் வந்து ரொம்ப ரொம்ப தமிழ் சினிமாவுக்கு முக்கியமான படம். அதனாலே இந்த படம் கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும். அதனாலேயே இந்த படம் பெருசா ஜெயிக்கும். ஏன்னா இப்ப இதை சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை. அந்த களத்துல அபி வந்து நின்று விளையாண்டுருக்காரு. டெஃபினட்டா இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். ஏன்னா சி நம்ம படம் பார்க்குறப்பயே சரி இந்த இதுக்குள்ள கிராஃப்ட் எப்படி இருக்கு, இது என்ன சொல்ல வரான், இது எப்படி சொல்றான், என்ன விதத்துல சொல்றான் அப்படிங்கும்போது இது அப்படி பயங்கரமா என்கேஜ் பண்ணுது நம்மளை. படமா படமா வந்து பயங்கரமாக, எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப் வந்து பிச்சுட்டீங்க நீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் sasi சார் பற்றி சொல்லணும், அயோத்தி பற்றி சொல்கிறதா, அடுத்து ராஜமுருகன் படத்தை பற்றி சொல்கிறதா, இல்லை இந்த படத்தை பற்றி சொல்கிறதா, அப்போ ஏன் அவர் பண்ணுற இப்போ எல்லா படங்களும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தில் அவர் பண்ணியிருக்கிறது நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த படத்தில் ஏதோ வித்தியாசம் இருக்குது sir. I don't know what it is. நீங்கள் முத முதல்ல ஒரு அப்பாவாக நடிக்கிறதுனாலயா, அதாவது ஒரு டீனேஜ் பாயோட அப்பாவாக நடிக்கிறதுனாலயா, அதை வந்து ரொம்ப அழகாக சட்டிலாக ரொம்ப I don't know what it is. இப்போ ரீசெண்டாக டிராகன் பார்த்தப்போ எனக்கு மிஷ்கினுடைய இது வந்து இந்த ஏதோ டிஃப்ரென்ஸ் இருக்குடா இந்த படத்தில் மட்டும், மிஷ்கினுடைய பர்ஃபார்மன்ஸில் மட்டும் ஏதோ டிஃப்ரென்ஸ் இருக்குடா பட்டு தெரிஞ்சுது. அதே மாதிரி மற்ற எந்த எல்லா படங்களையும் விட இந்த படத்தில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது சார். அது அது நீங்கள் அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு அப்பாவாக நீங்கள் சட்டிலாக பண்ண விதமாக அது என்னன்னு தெரியல. நிச்சயமாக இந்த படத்தில் ஆக்டிங்காக சசிகுமார் சார் வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய பாராட்டு பாராட்டு நம்ம கொடுக்கலாம். பார்த்தவங்க யாராவது தயவுசெய்து கிளாப் பண்ணுங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார்.
அப்புறம் சிம்ரன் மேடம் காம்பினேஷன்னாவே நல்லா இருக்கே இது. சி ஒரு படத்தை ட்ரெய்லர்லயே மயக்கிறது இருக்குல்ல, டேய் இந்த படத்துல எதுவும் வித்தியாசம் இருக்குடா, இந்த படம் பார்த்துடணும்னு தோண வைக்கணும். அது சும்மாலாம் வராது, ஏமாத்தெல்லாம் முடியாது. நான் ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் பார்த்தேன், அப்புறம் படம் பார்த்தேன், சாரி ஃபஸ்ட்டு டீசர் பார்த்தேன், அப்புறம் படம் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் ட்ரெய்லர் பார்க்குறேன். மூணுமே நல்லா இருக்கும். நான் படம் பார்த்துட்டதுக்கு அப்புறம் ட்ரெய்லர் பார்க்குறப்ப அது புதுசாக இருக்காது. ஸோ இப்படி எல்லா விதத்துலையும் இந்த டீம் வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக என்னுடைய நாலேஜுக்கு இந்த படம் டெஃபினட் ஹிட், கண்டிப்பாக ஹிட் ஆகும். சக்ஸஸ் மீட்டில் ராஜமுருகன் சொன்ன மாதிரி சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணலாம். எஸ்பெஷலி நான் சொல்ல வர்றது ஒரு நான் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் பற்றி பேச வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு சும்மா ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒரு கதை பண்ணிட்டு அதை வந்து இமெயில் பண்ணுறாரு, அதை படித்து பார்த்துட்டு கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு கதை பண்ணுற கதை சாரி படம் பண்ணுறதுக்கு கூப்பிடுறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் இப்போ அவ்வளோ சீக்கிரம் நடக்கிறது இல்லைங்க. ஆனால் ரொம்ப ஜென்யூனான ஒரு கம்பெனியாக இருக்குது, ரொம்ப ஜென்யூனான ஒரு படமாக இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஹிட். ப்ளீஸ் நீங்கள் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், டெஃபினட்டாக hit. Thank you, all the best.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் படம் பார்த்தவங்க பேசுறாங்க, நான் டீசர் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஸோ சசி சார் பேசுறப்ப ஆஹா பார்க்கலையே அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் ஜஸ்ட் கேஷுவலாக தான் அந்த டீசர் பார்த்தேன். பார்த்தோன்னே அவ்வளோ சிரி சிரிச்சிட்டேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் ஒரு லேட் நைட் ஒரு டென் தேர்ட்டி பார்த்தேன். அந்த சின்ன பையன் மியாவும் மியாவும் அப்படின்னு அந்த ஷூ போட்டு போனோடனே அந்த பயங்கர ஸ்மைல் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அப்புறம் சசி சார் சொல்லிட்டு இருந்தாரு, சசிகுமார் முகத்துல என்ன அப்படி what it is what it இஸ்னா மகிழ்ச்சி தான். இவ்வளவு நாள் பார்க்காத மகிழ்ச்சி நான் எனக்கு நான் அந்த ட்ரெய்லர்ல பார்த்தேன். சசிகுமார் சார் முகத்துல அப்படி ஒரு மகிழ்ச்சி இந்த டீசர் அண்ட் ட்ரெய்லர்ல பாக்குறப்பையும் உள்ள எதுவுமே துக்கமெல்லாம் கரைஞ்சு போன ஒரு மகிழ்ச்சியை நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவரை ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு. கருடன்ல பாக்குறப்பையும் ரொம்ப ரொம்ப அது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு முதிர்ந்த முதிர்ந்த பிறகு ஒரு அவ்வளோ பெரிய மெச்சூரிட்டியா அவர் ஹேண்டில் பண்ற ஒரு மொமெண்ட்டை என்னால ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அவரோட விகடன் பேட்டியுமே அவ்வளோ அழகா இருக்கும். ரெண்டு பசங்களுக்கு அப்பாவா நான் தான் நடிப்பேன் வாப்பா அப்படின்னு அவர் சொன்ன விதம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சும்மா ஒரு ஸ்னாப்சி சென்ஸாவே ஒரு கம்பெனி படம் பண்ணுதுன்னா அது எந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு தெரியல. இந்த டைரக்டர் ரொம்ப கொடுத்து வச்சவர் நினைக்கிறேன். ரொம்ப அழகான கம்பெனி, மில்லியன் டாலர்ஸ் ரொம்ப செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஒரு படம் பண்றாங்க.
அதுல ஒரு அவங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இப்படி ஒண்ணு நடந்திருக்கு எனக்கு தோணுது. விவேக் சித்ரா ஆரம்பிச்ச காலகட்டத்தில இருந்து, கேளடி கண்மணில இருந்து நிறைய சொல்லலாம். S picture, super hit films, even Sasikumar சாரோடைய பசங்கன்னு ஒரு படம். ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு பர்சனல் ஒரு ஸ்டோரி மேல இருக்கிற கன்விக்ஷனை வந்து நான் பழைய காலத்துல இருந்து பார்த்திருக்கேன். இப்ப வந்து சிவாஜி சார் வந்து நடிச்சதை வந்து ஏவிஎம் செட்டியார் அவர்கள் இவர் கன்னத்துல டொக்கு விழுந்திருக்கு, இவர் வேணாம் வேற ஆளை மாத்துங்க, கே ஆர் ராமசாமியை போட்டு எடுத்துருங்க பராசக்தி படத்தை அப்படின்னு சொன்னப்ப வேணு செட்டியார் வந்து இல்ல இவரை போட்டுதான் எடுப்பேன், வெயிட் பண்ணி சாப்பிட்டு குண்டான பிறகு மூணு மாசம் கழிச்சு அந்த படம் ஷூட்டிங். என்ன ஒரு ப்ரொடியூசரோட கன்விக்ஷன். அதே மாதிரி வந்து ஏவிஎம்ல வந்து கமல் சாரோட அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, அந்த பாட்டை வந்து அந்த டைரக்டர் வந்து ஃபுல்லா எடுக்க முடியாது, பல்லவி மட்டும் ஷூட் பண்ணிக்கிறேன், அப்படி ஒண்ணும் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னப்ப ஏவிஎம் செட்டியார் சொல்லியிருக்காரு ஃபுல் பாட்டை ஷூட் பண்ணணும், அந்த பையன் பிரமாதமா இருக்கிறான், என்னங்க ஜெமினி சாவித்திரி வச்சுட்டு சின்ன பையனுக்கு போய் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, இல்ல கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டரே மாத்தி அந்த பாட்டை ஃபுல்லா ஷூட் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு டைரக்டரோட ப்ரொடியூசரோட கன்விக்ஷன் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்ப மாடர்ன் தியேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டா அவர்லாம் எம்ஜிஆர் இல்லாட்டி கூட பரவாயில்லன்னு ஷூட் பண்ண அந்த பழைய வரலாறை பாக்குறப்ப ப்ரொடியூசரோட கன்விக்ஷன்ல இந்த அவங்க குட் நைட்ல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி வர்றப்ப ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ற அந்த சென்சிபிலிட்டி அது எனக்கு புரியுது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கிறப்ப ரொம்ப நல்ல நல்ல படங்கள் வரும். அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிம்ரன் மேமையும் டெய்லி அந்த ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கிரீன்ல பாக்குறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. சசிகுமார் சார் மதுரையில இருந்து ஸ்ரீலங்கா கூட்டு போயிட்டாங்க அப்பா அப்படின்னு சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ இந்த படம் பெரிய வெற்றி அடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த படத்தை பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டே ரொம்ப ஆர்வமா காத்திருக்கிறேன். ஒரு ஃபர்ஸ்ட் டைரக்டருக்கு இவ்வளோ டைரக்டர்ஸ் வந்து பாராட்டு தெரிவிக்கிறாங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நாங்கெல்லாம் முத நாள் படம் ரிலீஸ் ஆகிறப்ப தியேட்டர்ல அப்படியே நெருப்பு நின்ற மாதிரி நின்றுட்டு இருப்போம். அதை தாண்டி இன்னைக்கே வந்து ஒரு சசி சார் மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் ராஜமுருகன் போன்றவர்கள்ட்ட இருந்து ஒரு பெரிய வாழ்த்து கிடைக்குதுங்கிறது பெரிய ஆசீர்வாதம். அந்த டைரக்டருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த மாதிரி படங்களோட ப்ரொமோஷன் ஈவெண்ட்டுக்கு வர்றப்போ இந்த படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறது அப்படி தானே சொல்ல முடியும். ஆனால் இந்த படம் நான் பார்த்துட்டேன், அதனால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த படம் வெற்றி அடையும், வாழ்த்துக்கள்.
ஒரு ஒரு போர் பற்றி, அது ஏற்படுத்துகிற விளைவுகள் பற்றி, ஆனால் ஒரு குண்டு சத்தம் இல்லாமல், ஒரு அது சம்பந்தமான ஒரு அழுகாட்சியோ இதுவோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல், ஆனால் ரொம்ப ஆழமாக அதனுடைய வலியை வந்து இந்த படம் பேசியிருக்கு. இதனோட நகைச்சுவை எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் நான் இந்த படத்தினுடைய பின்னால் இருக்கிற அந்த மே அந்த அந்த இது இல்லை, ரொம்ப வலிக்குதுன்னு அழுதுகிட்டே சொன்னாங்கன்னா கூட நமக்கு அது பெருசாக பாதிக்கிறதுன்றது கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனால் வலியை மறைச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப துயரமானது. அப்படியான ஒரு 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 நகைச்சுவை, ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ரசனையான ஒரு நகைச்சுவைக்கு பின்னால ஒரு போர் என்ன செய்யும் அப்படிங்கிறதுனுடைய இதுதான் இந்த கதை. என்ன இதை இதை அறிமுகப்படுத்தணும் இந்த படத்தை அப்படின்னா அப்படிதான் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் போர்ன்றது அடிப்படை மனிதத்தன்மையற்ற ஒரு செயலா நடந்துட்டு இருக்குது. இப்போ கூட நம்ம கண்ணு முன்னால் நடந்துட்டு இருக்கு. அது என்ன என்ன அதிர்வுகளை ஏற்படுத்துன்னு தெரியாது. நம்ம பார்த்ததுல, நம்ம கேட்டதுல, நம்ம படிச்சதுல போர்னா கூட ஒரு அடிப்படை அறம் இருக்கு. அதை அதை நீங்க மீறக்கூடாது. ஸோ தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு வந்தவன்ற முறையில அதை என்னால் ரொம்ப உறுதியா சொல்ல முடியும். ஏன்னா ஒரு போர் வந்ததுன்னா நீங்க வந்து குழந்தைகளை அப்புறப்படுத்தணும், பெண்களை அப்புறப்படுத்தணும், நோயாளிகளை அப்புறப்படுத்தணும், அப்புறம் வந்து ஆடு மாடுகளை அப்புறப்படுத்தணும். இதெல்லாம் அப்புறப்படுத்தின பிறகுதான் நீங்க போரை அறிவிக்கவே முடியும். இதுதான் நம்ம பார்த்த இது. ஆனா இன்னைக்கு வந்து பாருங்க, ஒரு ஒரு சுற்றுலா தலம் நமக்கு இங்க பாதுகாப்பு இல்லை. ஆஹ் அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரம் அப்படின்னா அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னன்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு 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 பாகிஸ்தானிய குழந்தைய வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துல வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதிருஷ்டமும் அதுக்குள்ள வருது. ஒரு விளைவு இன்னொரு விளைவை ஏற்படுத்துறது இருக்கு இல்லையா? ஸோ இது இந்த பின்னணி இதெல்லாம் நம்ம பேசுறப்பவே அதுக்குள்ள ஒரு இது வந்துடும். நான் ஏன்னா நான் இதை பத்திரிகையாளராக இருந்தப்போ இந்த போர் ஏற்படுத்துகிற பாதிப்புகள் குறித்து ஒரு தொடர் ஒன்று எழுதினேன். அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அப்படியான பின்னணியிலிருந்து வர ஒரு குடும்பத்தை பத்தின ஒரு கதை அப்படிங்கிற அறிமுகத்துக்காக தான் அது. ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து இது இதுல இருந்து இலங்கையிலேருந்து அகதிகள் வந்துகிட்டு இருக்காங்க, போருடைய கடைசி கட்டம் அப்படிங்கிறப்போ அந்த அகதிகள் வர்ற அந்த மொமெண்ட்டை வந்து எப்படியாவது வந்து நல்லா அந்த வழியோட பதிவு பண்ணணுன்றதால நானும் ஃபோட்டோகிராஃபரும் ராமேஸ்வரத்துக்கு ரொம்ப அதிகாலையில் வெளிச்சம் வர்றதுக்கு முன்னால் போயிட்டோம். ஸோ பொதுவாக வந்து அந்த மாதிரி போகிற நாட்கள், இப்போ அந்த அந்த நாட்களில் என்ன நடைமுறை அப்படின்னா, அங்கேருந்து அதிகமான பணம் கொடுத்து இருக்கிறது எல்லாத்தையும் விற்று பணம் கொடுத்து போட்டில் ஏறி வருவாங்க. வர வழியில் ஏதாவது திட்டில் இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேற ஏதாவது தமிழ தமிழக மீனவர்கள் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொல்லி இங்கே இருக்கிற குடியுரிமை அதிகாரிகளுக்கு சொல்லணும். நேவி ஹெலிகாப்டர் வந்து தினமும் காலையில் ஒரு ரவுண்ட்ஸ் போகும் இந்த இதில். அது ரொம்ப தாழ பறந்து போகும். ஏன்னா ஏதாவது திட்டில் இறக்கி விட்டுருக்காங்களான்னு பார்த்துட்டு வரதுக்கு. இது வந்து நடைமுறை. ஸோ இந்த ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு இப்போ அந்த வரக்கூடிய அகதிகளுக்கு நாடு விட்டு வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து த உணவு இல்லாமல் வந்திருப்பாங்க, நல்ல இதில் இரவு முழுக்க தண்ணியில் வந்திருப்பாங்க, உடை இது நனைஞ்சிருக்கும். அதனால் மாற்று உடை, ஒரு அடிப்படையான உணவு, பிரெட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ஜிஓஸ் கொஞ்சம் பேர் வருவாங்க. இந்த தாசில்தார் இவங்கெல்லாம் அந்த ரெவின்யூ ஆஃபீஸர்ஸ் அவங்க கொஞ்சம் பேர் வருவாங்க கணக்கு எடுக்கிறதுக்கு. இப்படின்னு அந்த இந்த இதெல்லாம் வர்றப்பவே அகதிகள் வந்திருக்காங்கிறது புரிஞ்சிருச்சு. ஸோ வருது. அதே மாதிரி நேவி ப்ரிப்ரேஷன் நடக்குது. ஸோ ஹெலிகாப்டருடைய சத்தம் எல்லாம் கேட்க ஆரம்பிக்குது. இப்போ அங்கே நடுவில் இறக்கி விட்டவங்களை தமிழ்நாடு மீனவர்கள் தங்களுடைய போட்டில் ஏற்றிட்டு வராங்க அப்படின்னு வருது. ஸோ வேற எந்த மீடியாவும் இல்லை, நான் மட்டும் உள்ளது, நான் நானும் ஃபோட்டோகிராஃபர் மட்டும்தான் இருக்கும். அது ரொம்ப ஏர்லி அந்த நேரத்தில், அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க. ஸோ உள்ளே வராங்க, அதை நம்ம எடுக்கணுன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த என்ஜிஓ அந்த குழந்தைய வந்து அந்த அவங்கள இது பண்ணுறதுக்கு ஃபுட்டோட வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கையில் ஒரு நாலஞ்சு வயசு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து இது எல்லாமே அதெல்லாம் பார்த்துட்டு அது ரொம்ப ஹாப்பியாக வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே இருக்கு, சிரிச்சிட்டு இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் சத்தம் வர்றப்பெல்லாம் அதுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும், அப்படியே கைத்தட்டி, அது ரொம்ப கிட்ட வேற பறக்கும் இல்லையா? ஸோ அதனால அதை அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த உள்ள இருந்து வராங்க. வர்றப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கோம். இது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது, இந்த மண்ணில் முதல் காலடி எடுத்து வைக்கிறப்போ. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் ஒரு மண்ணில இருந்து கிளம்புறாங்க, முதல் முறையாக இந்த மண்ணில் கால் எடுத்து வைக்கிறப்போ ஒரு நம்பிக்கை வருது. ஸோ இது இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு கொண்டு வரோம். அவங்க வராங்க. இப்போ அந்த ஹெலிகாப்டர் திரும்ப ஒரு ரவுண்ட் போய் கிட்ட வருது. அந்த போட்ல இருந்து வந்த அதே வயசு இருக்கிற ஒரு குழந்தை வீல்னு கத்துது அந்த ஹெலிகாப்டர் சத்தத்துக்கு. அந்த அம்மா வந்து தன் முந்தானையில அந்த குழந்தைய மறைச்சு தன் மடியில இது பண்றாங்க. இது நம்மளை ஒன்றும் பண்ணாது, இது நம்மளை ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லி அவங்க அதை இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு குழந்தை கைத்தட்டி ரசிக்குது. அதே ஹெலிகாப்டர் இன்னொரு குழந்தைக்கு வந்து ஒரு உயிர் எடுக்கிற ஒரு விஷயமா மாறுது. ஸோ போர் இந்த மாதிரியான அதிர்வு நம்ம வந்து நேராக பார்க்குற விஷயங்களால் அது ஏற்படுத்துகிற அடுத்தடுத்த தலைமுறைக்கான பாதிப்புகள் வந்து ரொம்ப அதிகம். அப்படியான பின்னணியிலிருந்து வர்ற ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியாக ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய இது. ஆனால் அந்த வலியை உணர முடிகிற மாதிரி பண்ணியிருக்கிறது தான் அந்த இயக்குனருடைய வெற்றி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் நகைச்சுவையாகவே போயிட்டு இருந்துச்சுன்னா சிரிக்கிறதுக்கு நமக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. காரணமே இல்லாமல் கூட சிரிக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை அது. ஆனால் இந்த மாதிரியான விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயத்த வச்சுட்டு நீங்க வந்து நகைச்சுவை பண்றோம் நம்ம ஒண்ணு பண்ணோம்னா அந்த கத்தி நம்ம கழுத்துக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அது ரொம்ப ரொம்ப சென்சிபிளான ஒருத்தவங்க தான் கையாள முடியும். அப்படியான ஒரு ஒரு நுண்ணுணர்வு வந்து இயக்குநர்கிட்டையும் இதில் பணிபுரிஞ்ச எல்லார்கிட்டையும் இருக்கு அப்படின்னு நான் இந்த படத்தை பார்த்ததின் வழியா உணர்ந்தேன். அதற்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள்.
ஏன் அப்படின்னா சென்சிபிளான படங்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு வர ஒரு காலகட்டத்தில் அதை அதை வலியுறுத்துற ஒரு படம் ரொம்ப சிறப்பாக வர்றது, அது வெற்றி அடைய போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தோட தான் நான் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த வகையில் இதில் பணியாற்றிருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இது இந்த போஸ்டர் இந்த இந்த இடத்துல இருக்காங்க இல்லையா, இதுதான் படம். இந்த படத்துக்குள்ள இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த அந்த குட்டி நாய் உட்பட எல்லாருமே உங்களை வந்து மகிழ்விப்பாங்க, எல்லாருமே உங்களை வந்து ரசிக்க வைப்பாங்க, சிரிக்க வைப்பாங்க, எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன பையன் பண்ணியிருக்கான், நிச்சயமா அவன் பட்டையை கிளப்பியிருக்கான் இந்த படத்துல. ரொம்ப பிரமாதமா ராட்சசிலேயே ராட்சசி படத்திலேயே கவனிக்க வச்ச இதுதான் இதுல ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பண்ணலாம். இந்த படம் இவ்வளோ அழகா வந்ததுக்கு காரணம் இந்த மாதிரி சசி சார் மாதிரியான ஆட்கள் உள்ள இருந்துதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒன்று நல்லா வரணும்னா எல்லாம் சரியா வரணும், அப்பதான் அது இதுவா இருக்கும். இதை உணர்வை புரிஞ்சுக்கிட்டு இதை சரியா உள்வாங்கி இதை சரியா ப்ரெசென்ட் பண்ற இதை தன் தோல்ல அழகா சுமந்திருக்காரு. இதுல உண்மையிலேயே ரொம்ப நன்றி சார். இப்படியான ஒரு படத்தை நீங்க தேர்ந்தெடுத்ததும் நீங்க இதை வந்து முன்னெடுத்து இது பண்ணதும் ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமா வந்து உங்களை ரொம்ப ஆக்ஷன் படமா பார்த்துருக்கோம். இது வேற ஒரு கலர்ல, ஈவன் அயோத்தி கூட ஒரு மனிதநேயத்தை வளர்த்திருந்தாலும் கூட இது வந்து இன்னும் ஒரு லெவல் அதை ஜாஸ்தியா உணர்த்த முடியுது. ஸோ இப்படியான ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அதுல நீங்க, ஏன்னா நீங்க தான் இதனுடைய ஃபேஸா இருக்கீங்க. ஸோ அந்த வகையில இது ரொம்ப முக்கியமான பங்களிப்பு நீங்க கொடுத்துருக்கிறது. ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு தெரிஞ்ச ப்ரொடக்ஷன் சார்பாக பேசுற மாதிரி இருக்கு, இருந்தாலும் ஒரு நல்ல படத்தை பரவாயில்ல பேசலாம் அப்படின்றது தான் நினைக்கிறேன். So million dollar production house முதல் படத்துலேருந்து எனக்கு மணிகண்டன் மூலமாகவும் ஷான் மூலமாகவும் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பற்றி கேள்விப்பட்டுகிட்டே இருக்கேன். ஸோ நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நல்ல படங்களை ரொம்ப ரசனையாக இயக்குனருக்கு முழு சுதந்திரத்தோடு கொடுத்து அதை பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிறதும் அதுக்கு துணை நிற்கிறாங்கிறதும் ரொம்ப இது. அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் உழைப்பாளர் தினம் மே ஒன்று வருகிறது. உங்கள் அனைவரின் உழைப்பிற்கும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். நன்றி.